தலைமுறைகள் கடந்தும் நாற்பத்தெட்டு வருடங்களாக சுவையான சமையலுக்கு மக்களின் அபிமானம் சக்தி மசாலா.
வீட்டில் இருந்தே ஒரு டூ மெம்பர்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா டூ டுவெண்ட்டிலேருந்து இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இரநூறு பேரில் வந்து more than sixty percentage senior citizens இருக்காங்க. அவங்களுக்கு food போயிட்டுருக்கு. தென் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க எங்கள் ஃபுட்ஸை. மதுரை ஸ்பெஷல் சீரக சம்பா பிரியாணி நான் கொடுத்துருவேன். சாம்பார் வரும், ஒரு சுண்டல் குழம்பு வரும், ஒரு மோர் குழம்பு வரும். இதுதான் அடிஷ்னல் என்ன கொடுக்கலான்றப்போ ஒரு இடியாப்பம் இருக்கும், ஒரு சப்பாத்தி ஒரு நாள் இருக்கும், ஒரு இட்லி, இட்லினா ஒரு வடகரி சம்டைம்ஸ் இருக்கும். ஷாக்கார விஷயம் என்னென்னா அவங்களோட என்ன மெனு அவங்களுக்கு வருதுன்றது அவங்களுக்கே தெரியாது. பொண்டாட்டி கஷ்டப்படுறா, வேறு வழியில் கை கொடுத்தா அவன் அவள் கஷ்டப்படுறதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப முடியல. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு ரெகுலராக கொடுக்கணுன்றது என்னோடய பிளான் மேம். ஸ்டார்ட் அப் சாதாரண விஷயம் தான் அது. அது நல்லபடியாக கொடுக்கணும், இன்னும் கிராண்டாக கொடுக்கணும். நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறோம், காலைல ஆறு மணி ஃபஸ்ட்டு பேட்ச் முடியுது. அதுக்கடுத்து ஐடிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், அது பன்னெண்டு மணிக்கு முடியுது. இதெல்லாம் முடிச்சு நைட் நான் ப்ரொவிஷன் வாங்கி வச்சுட்டு லெவன் தேர்ட்டிக்கு படுத்தா தான், சாப்பிட்டுட்டு படுத்தா தான் மறுபடியும் காலைல ரெண்டு மணிக்கு நான் எந்திரிக்கிறேன்.
வணக்கம் மேம், வணக்கம் சார். ஸோ உங்களுடைய இந்த business பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேரை பற்றி ஒரு ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன் மாதிரி.
நான் பேசிக்லி சேலம், இவர் வந்து மதுரை. ஸோ எங்களுது பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ். லவ் மேரேஜ்னால சென்னையில் கொஞ்ச நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் நேட்டிவ்க்கே போய் இவர் அங்கே வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், நானும் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சடனாக வந்து சென்னை போகலான்ட்டு ஒரு சடன் பிளான் வரும்போது மறுபடியும் நம்ம கேரியர் மறுபடியும் சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றக்காக சென்னைக்கு வந்து அப்போது ஜாப் இவரும் வந்து ஐடியில் ஸ்கிப் ஓவர் ஆனோடனே இங்கே வந்து செட் ஆனோம். ஐடியில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு என்னென்னா பையனை பார்த்துக்கணுன்றதுக்காகவே நான் வந்து ஜாபை ஸ்கிப் ஓவர் பண்ணிட்டு இவர் இங்கே ஜாப்பை ஜாயின் பண்ணோடனே இவருக்கு நான் ஃபுட்டு சமைச்சு கொடுக்கவும் இவர் ஆஃபீஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போவார். அங்கே என்னன்னா என்னோடய ஃபுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இவர் டெய்லியும் ஒவ்வொரு பர்சன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கேட்டாங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போக ஆரம்பித்தோன்னே தான் பசங்கள்லாம் கேட்கும், நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த business. வீட்டில் இருந்தே ஒரு டுவெண்ட்டி ஸ்டார்ட் பண்ணோம் டூ மெம்பர்ஸ்லேருந்து. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா டூ டுவெண்ட்டிலேருந்து இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் ரெண்டு பேரில் ஆரம்பித்து இப்போ வந்து இரநூறு கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ ரெண்டு பேரில் ஆரம்பிக்கும் போது ஆப்வியஸாக நீங்களே குக் பண்ணியிருப்பீங்க. இப்போ இரநூறு பேராக வந்ததுக்கு அப்புறமும் நீங்களே தான் சமைக்கிறீங்களா, இல்லைனா சமைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஆள் வச்சுருக்கீங்களா?
அந்த இருபது எண்பதாயிரம் வரையுமே எங்களுக்கு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் அனுபவிக்கல. இப்போ இரநூறு பேர் பண்ணுறப்போ We are happy with that. இரநூறு பேரில் வந்து more than sixty percent senior citizens இருக்காங்க. அவங்களுக்கு food போயிட்டுருக்கு. தென் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க எங்கள் ஃபுட்ஸை. They also very happy. Morning seven o'clock இண்டிவிஜுவலாக ஒரு பையனை நாங்கள் இதுக்கு நேஷனல் அலோகேட் பண்ணி ஒரு பக்கம் ரன் பண்ணுறாங்க. They are bringing for the kids. கிட்ஸ்லாம் பார்த்தோன்னா செவன் தேர்ட்டிக்கு ஸ்கூல் வேன் வந்துடுது அவங்களுக்கு. அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகவே நாங்கள் தனியாக ஒரு லாட் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். பட் இரநூறு பேர் ஆனப்போ எங்களால் இண்டிவிஜுவலாக அதை ஹேண்டில் பண்ண முடியலை, முடியாது அதை சஸ்டெயினாக. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு பார்த்தா ஒரு செஃப்பை தான் கூட்டிகிட்டு வரணும். அப்சல்யூட்லி எல்லா பேரும் அதான் பண்ணுவாங்க, நாங்களும் அதான் பண்ணோம். பட் நான் வந்து பத்தோட பதினொன்னா இருந்துடக்கூடாது. இந்த இடத்துல ஒரு பெரிய சேஞ்சஸ் எங்களுக்கு இருக்கணும். அவங்களும் அந்த ஹோட்டல் சாப்பாடுக்கும் அதே மாஸ்டரை வச்சு நான் இங்கே கொடுத்தேன் அப்படின்னா எந்த ஒரு யூஸுமே இல்லை. அவங்க ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற தோசையும் என்கிட்ட வாங்கி சாப்பிட்ற தோசையும் சேம் அப்படின்னா நான் எதுக்கு அந்த ஃபுட்டை கொடுக்கணும்? இது வந்து ஒரு மதுரை சமையலோ ம வீட்டு சமையலோ அந்த மாதிரி நான் சொல்ல முடியாது. ஸோ we plan that. நாங்கள் கூட்டு வந்த செஃப் யாருன்னா மதுரையில் கல்யாண வீட்டில் குக் பண்ணுற ஒரு பெரிய செஃப். ஆக்சுவலாக அவர் கல்யாண வீட்டு ஆர்டர்ஸ் மட்டுமே எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப பேர் போனவர் அவர். அவரை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை ஹையர் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கோம். எதுக்குன்னா என் வீட்டில் என்னோட கிளைண்ட் சாப்பிட்ற ஃபுட், என்னோட கஸ்டமர் சாப்பிட்ற ஃபுட் ஒரு சாம்பார் சாப்பிட்டா ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கணும் அப்படின்றது எங்களோட தாட். அந்த மென்டாலிட்டி தான் நாங்கள் ரன் பண்ண ஆரம்பித்தோம். எண்பது பேர் கிராஸ் பண்ணுறப்போ எண்பது பேரையும் நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம். எண்பது பேர் தாண்டுறப்போ நாங்கள் இமீடியட்டாக ஒரு மாஸ்டர் கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இப்படி போ போகிறப்போ அரௌண்ட் that இது எல்லாமே ஆஃபீஸ் கொண்டு போகிறாங்க. ஆஃபீஸ் கொண்டு போகிறப்போ அவங்களோட கொலீக்ஸ் டேஸ்ட் பண்ணுறாங்க, ஹெச்ஆர் டேஸ்ட் பண்ணுறாங்க, அட்மின் டேஸ்ட் பண்ணுறாங்க. இமீடியட்டாக அவங்க எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு பல்க் ஆர்டர்ஸ் பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு. தென் அந்த இடத்துல நாங்கள் எங்களோட அடுத்த கட்டத்தை ஆரம்பித்தோம். ஆஃபீஸர்ஸ்க்கு பல்க்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நாங்கள் ஆக்சுவல் டேரெக்டாக ப்ரொவைட் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு கம்பெனிஸ்க்குமே இப்போ ஐடி கம்பெனிஸ், தென் மேனுஃபேக்சர் கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்பெனிஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன கொடுக்குறோம்னா சேம் கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி எங்களோட மெனூஸ் கொடுக்குறோம். அவங்களோட மெனூஸில் நாங்கள் அடிஷ்னல் இதில் என்ன பண்ண முடியும், வாரத்தில் அஞ்சு நாள் நாலு நாள் வெஜ் வரும், ஒரு நாள் நான்வெஜ் வரும். பிரியாணி, அதுவும் எங்கள் மதுரை ஸ்பெஷல் சீரக சம்பா பிரியாணி நான் கொடுத்துருவேன். அந்த நாலு நாள் வெஜ் வருது. அந்த நாலு நாள் மற்ற இடத்துல என்ன கேட்டர்ஸில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா சேம் சாம்பார் வரும், ஒரு சுண்டல் குழம்பு வரும், ஒரு மோர் குழம்பு வரும். இதுதான் அடிஷ்னல் என்ன கொடுக்கலான்றப்போ எங்கள் மதுரை ஸ்பெஷல் ஒரு பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லி ஐடி கம்பெனிஸ் வச்சேன். அது எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு ஒரு நல்ல ஒரு நேமை க்ரியேட் பண்ணி கொடுத்த அந்த இடத்துல ஐடி கம்பெனியில் ஒவ்வொரு பர்சனுமே ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து அந்த பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொடுக்குற ஃபுட்டும் பார்த்தா ஒரு கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் கொடுத்தோம். டெய்லி ஒரு புல்கா இருக்கும், டெய்லி ஒரு பாயில்டு எக் இருக்கும், தென் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு குழம்பு இருக்கும், ரெண்டு காய்கறி இருக்கும். ஒரு ஃபுல் மீல் தான் ஒரு ஐடி கம்பெனிஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
இவ்வளோ மெனுலாம் வந்துட்டு க்யூரேட் பண்ணி இருக்கீங்க. இதுக்கு உங்களுக்கு வச்சிருக்க பேக்கேஜ் என்ன சார்? உங்களுடைய பேக்கேஜ் எவ்வளோ? என்ன ப்ரைஸில் வந்து நீங்கள் இந்த இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் மந்த்லி வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான்வெஜ்ஜுக்கு நாங்கள் பிளான் பண்ணுறோம். நான்வெஜ் மீன்ஸ் வந்து வீக்லி டூ டேஸ் நாங்கள் நான்வெஜ் ப்ரொவைட் பண்ணுறோம், மண்டே அண்ட் வெனஸ்டே. இதில் ஒன் டே வந்து சீ ஃபுட் வந்துடும். ஒரு சீ ஃபுட் மீன்ஸ் ஒரு ஃபிஷ் வந்துடும், ஃபிஷ் குழம்பு வித் ஃபிஷ் ஃப்ரை வந்துடும் அதில். தென் ஒன் வெனஸ்டே வந்து ஒரு சிக்கன் வந்துடும். சிக்கன்னா chicken gravy with chicken Chettinad பீசஸோடு இருக்கும். ஆர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் வித் பாயில்டு எக் வெனஸ்டேனா.
நிறையா கஸ்டமர் எங்ககிட்ட ஷாக்காகிற விஷயம் என்னென்னா, அவங்களோட என்ன மெனு அவங்களுக்கு வருதுன்றது அவங்களுக்கே தெரியாது. அது நாங்கள் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வச்சுருக்கோம் இப்போ வரையுமே. நீங்கள் எங்ககிட்ட கிளைண்ட்டை ஜாயின் பண்ணி கஸ்டமர் ஆக்சுவலாக எங்களோட ஃபுட் நீங்கள் பேக்கேஜ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த வீக்குக்கு we don't have the time table. எங்ககிட்ட வந்து வெ வெள்ளிக்கிழமைனா உங்களுக்கு சாம்பார் தான் வரும், வியாழக்கிழமைனா சுண்டல் குழம்பு தான் வரும்ன்ற டைம் டேபிள் எங்ககிட்ட இல்லை. அந்த டைம் டேபிள் நாங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ண மாட்டோம். எதனால் அப்படின்னா, மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க என் ஃபுட்டை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு சம்டைம்ஸ் ஒரு நாள் ஒரு ஒரு சுண்டல் குழம்போ அந்த மாதிரி ஒரு குழம்பு வருதுன்னு தெரிஞ்சதுன்னா முதல் நாள் நைட்டே அவங்க இல்லை சார் நாளைக்கு எனக்கு வேண்டாம், அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிடுறேன், இதை வேறு எதாவது நான் ஹோட்டல் ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அவங்களோட மைண்ட் செட் வந்து ஒரு சுண்டல் குழம்புனா ஓகே அது போரிங்ன்ற மாதிரி அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. ஸோ இதை நம்ம சொன்னால் தானே கேன்சல் பண்ணுவாங்க, சொல்லாட்டி என்ன நடக்கும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த அட்ரிஷனே அந்த இடத்துல எனக்கு கிடையாது. அவங்க மதியம் பசியோடு வராங்க, பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு காய் இருக்குது, ஒரு கீரை இருக்குது, அதுக்கு தகுந்த அப்படி இப்போ இந்த குழம்புல பார்த்தா சுண்டல் குழம்புனா நான் வெறும் குழம்பு மட்டும் கொடுக்க மாட்டோம், அதில் ஹியூஜ் ஆஃப் சன்னாஸ் அதில் இருக்கும் அதில். ஸோ அதை சாப்பிட்றப்போ they are fulfil. சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணாங்க, இது என்ன சுண்டல் குழம்பு சாப்பிட்டது இல்லை சார், பட் இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்து நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. We are happy with that. நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் சக்ஸஸை கொஞ்சம் கண் கூட பார்க்குறோம் நாங்கள்.
ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர்லேருந்து இருபது பேர் ஸ்விட்ச் ஓவர் ஆனீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி பல்க் பீப்புளுக்கு வந்து சமைச்சு பழக்கம் இருக்கா? ஏன்னா முதல் முதல்ல வந்து ஒரு இருபது பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா யாருக்குமே வந்து வராதுல்ல, அதுக்கு ஒரு முன் அனுபவம் இருக்கணும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது முன் அனுபவம் இருந்திருக்கா?
ஜாயிண்ட் ஃபேமிலி, எங்கள் வீட்டில் தம்பி, தம்பி ஒய்ஃப், அப்புறம் பாட்டி எல்லாம் இருக்கும் போது மாமியார் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவ்வளோ இவ்வளோ குவான்டிட்டி போடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த குவான்டிட்டி அளவு வச்சு தான் அந்த டுவெண்ட்டியே ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அது அந்த லெவல் தான். மற்றபடி எனக்கு ஹியூஜ் பல்க் அந்த மாதிரி நான் ஆர்டர் சமைச்சு எனக்கு பழக்கம் இல்லை. மாமியார் சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டால் இவ்வளோ பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு அந்த இது வந்தது.
ஸோ நீங்கள் சமைக்கிறப்ப வந்து ஃபுட் வேஸ்டேஜ் வந்து லைக் இன்னைக்கு இந்த சாப்பாடு வந்து மீதமாயிருச்சு அதிகமாயிருச்சு அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணி கோப்பப் பண்ணி வரீங்க?
கண்டிப்பாக நம்ம இந்த எங்கள் சைடில் இந்த மார்னிங் வந்து வாரத்தில் ஒரு நாள் என்றைக்காவது கிச்சடி போடலான்னு பிளான் பண்ணோம். நான் போட்டு கொடுத்த கிச்சடியில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படியே பாக்ஸோட ரிட்டன் வந்துருச்சு. என்ன தான் வந்து கிச்சடின்னு நம்ம பேர் வச்சாலும் அதுக்கு மக்கள் வைக்கிற பேர் உப்புமா உப்புமா தான். ஸோ அந்த உப்புமா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தோம். பட் வேறு மார்னிங் எங்களுக்கு மெனூஸ் கொடுக்கறதுக்கு வேறு மெனூஸ் இல்லை மேம். என்ன ப்ராப்ளம்னா மார்னிங் வந்து பிஃபோர் நைன் ஓ கிளாக் நாங்கள் வந்து லஞ்சும் ப்ரொவைட் பண்ணணும், பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணணும். லஞ்சில் வந்து அவங்களுக்கு ஒரு குழம்பு இருக்கும், ரசம் இருக்கும், ரெண்டு காய்கறி இருக்கும், தென் ரைஸ், இதெல்லாம் நான் பேக் பண்ணணும். அதே டைமுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா I have to pack that breakfast. பிரேக்ஃபாஸ்ட்டையும் நான் பேக் பேக் பண்ணி ஆகணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கு டைம் ஷார்ட் டைம் தான் இருக்கும். ஸோ வந்து எங்களால் அந்த டைமில் ஒரு பூரியோ ஒரு தோசையோ மார்னிங் எங்களால் அதை ஊற்ற முடியாது. We plan the breakfast கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும். என்ன மாதிரி சிம்பிள்னா ஒரு நாள் பொங்கல் இருக்கும், ஒரு நாள் இட்லி இருக்கும், தென் ஒன் இன்னொரு நாள் பார்த்தா ஒரு ஊத்தப்பம், அந்த மாதிரி பிளான் பண்ணோம். இந்த கிச்சடி உப்புமான்றது ஒரு ஒன் டே பிளான் பண்ணதான் கிச்சடியாக கொடுப்போம்னு சொல்லிட்டு. அது ஆகலைன்னொடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா அதை வந்து அப்படியே சேமியா கிச்சடி மாதிரி கொடுப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். பட் அது ரொம்ப கை கொடுத்தது எங்களுக்கு. ஸோ சேமியா கிச்சடி இல்லைன்னா என்னோட கஸ்டமர்ஸே ஃபோன் கேட்குறாங்க, ஏன் சேமியா கிச்சடி இந்த வீக் வைக்கலையா நீங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ மெனுஸ் தான், மக்கள் வந்து டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டை எப்படி கொடுக்குன்னு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சார், நீங்கள் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக குவிட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்ட் அப்குள்ளே ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கியிருக்கீங்க. ஸோ ஐடியை வந்து குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து வந்து வந்திருக்கும்ல, அது எப்படி வந்துச்சு? அண்ட் இல்லை முழு நேரமாக வந்து இந்த ஸ்டார்ட் அப்பே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும் போது அந்த தாட் ப்ராசஸ் வந்து எப்படி இருந்தது சார் அந்த டைமில் உங்களுக்கு?
பொண்டாட்டி கஷ்டப்படுறா, வேறு வழி இல்லை, கை கொடுத்தாகணுன்ற ஃபஸ்ட்டு எனக்கு அவள் கஷ்டப்படுறதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப முடியல. Because plan பண்ணிட்டாங்க, எதா நான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க குக்கிங் ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக பண்ணுவாங்க. மதுரை டேஸ்ட்டில் வந்து ரொம்ப நான்வெஜ்ஜில் வந்து ஃபிஷ் ஐட்டம்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு இருபது பேருக்கு மேலே போகிறப்ப இவங்க ஸ்ட்ரகிள் ஆகிறாங்கன்றது எனக்கு தெரியுது. அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு முடிவு பண்ணேன், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் அந்த இருபது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அறுபது ஆகிறப்போ என்னென்னா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதையும் தாண்டி இவங்களை நம்பி பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் கொடுத்தவங்க பூரா சீனியர் சிட்டிசன்ஸ். காலைல ஏழரை மணி சுகர் டேப்லெட் போடணும், அவங்களுக்கு ஃபுட்டு போய் சேரணும். இப்போ டெலிவரி பர்சனை நம்பி அந்த டைமில் அனுப்பிச்சோம் அப்படின்னா, நாட் எல்லா டெலிவரி பர்சன் சொல்ல, அவங்க இருக்கனால இன்றைக்கி வரையும் இந்த ஸ்டேஜுக்கு நாங்கள் வர முடியுது. எங்களுக்கு கை கொடுக்குறது நிறைய பசங்க இருக்காங்க. கணேஷ்னு ஒரு தம்பி இருக்கான், குணான் இருக்கான், ஒரு நாலஞ்சு பசங்க இருக்காங்க. அவங்க இருக்க போயிட்டு நாங்கள் சப்போர்ட்டிவாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் அவங்க வந்து வே க கடமைன்றது தாண்டி கடனுக்கு வராங்க. வேலை பார்க்குறது வந்து கடனுக்குன்னு வேலை பார்க்குற மாதிரி வர்றதுனால எங்கள் நேம் ஸ்பாயில் ஆகுது. இதை நான் பார்த்ததுக்கப்புறம் வந்து என்னால் வந்து நம்பினவங்களையும் கடு விட முடியல, நம்பி வந்தவங்களையும் விட முடியல. ரெண்டுமே மேனேஜ் பண்ணி ஆகணுன்றப்போ நான் ஜாப்பை குயிட் பண்ணாதான்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டோம். நான் வந்து ஒரு ஐடியில் சாஃப்ட்வேர் சேல்ஸில் இன்ஸ்டியூஷனல் சேல்ஸில் வந்து தமிழ்நாடு ஹெட்டாக இருந்தேன் நான். அதை குயிட் பண்ணிவிட்டு நான் இவங்களோட வந்துட்டேன். வந்துட்டு இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ தான் சரி இது வந்துட்டோம் தெரிஞ்சிருச்சு, இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிருச்சு, அடுத்து அடுத்த கட்டம்னு தெரிஞ்சிருச்சு. இதை நம்ம அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எப்படி இன்னும் பெரிய லெவல் கொண்டு போகணும், நல்ல லெவல் கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட அப்படின்ற முடிவோட வந்தோம். ஆண்டவன் பண்ணி எப்படியும் சஸ்டைன் பண்ணி நிற்கிறோம் மேம் நாங்கள்.
ஸோ மேம், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒயிட் காலர் ஜாப்லேருந்து சார் வந்து குவிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு வந்து என்ன தோணுச்சு அந்த இடத்துல? இது கரெக்டான டெசிஷனாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஃபஸ்ட்டு நான் வேண்டான்னு தான் சொன்னேன், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்புறமா வந்து நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது பேக்லாக் ஆகிற மாதிரி தெரிஞ்சோடனே சரி நம்ம இதில் சஸ்டெயின் பண்ணி வெளியே வந்துடுவோன்ற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் ஸோ ஓகே நம்ம பார்த்துக்கலாம் இதே அப்படின்னு அந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் சரின்ட்டு நான் இவருக்கு ஜாபு வேண்டாம் அப்படின்ட்டு இதிலே வந்துருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன்.
ஸோ இப்போது உங்களோட இந்த மதுரை சமையல் கேட்டரர்ஸில் வந்து எத்தனை எம்ப்ளாயீஸ் இருக்காங்க? எத்தனை பேர் இருந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு குரூப்பாக எவ்வளோ பேர் இருந்து அந்த இரநூறு பேருக்கு வந்து நீங்கள் சமைச்சிட்ருக்கீங்க?
மார்னிங் அதே தான், நாங்கள் குக் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய கார்லேயோ பைக்லேயோ வச்சு ஃபுட் எடுத்து நான் போய் டெலிவரி பண்ணி ஆரம்பித்தேன். நான் நான் ஒரு ஆள் ஆரம்பித்த டெலிவரி அது. இன்றைக்கி வந்து டெலிவரிக்கு வந்து ஒரு பன்னெண்டு பசங்க இருக்காங்க. ஸோ இன்றைக்கி டெலிவரி போயிட்டுருக்கு. ஒரு நல்ல செஃப் எங்ககிட்ட இருக்கார். வெஜலுக்கு எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு பதினாலு பேர் பதினஞ்சு பேர் இங்கே என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க.
ஸோ உங்களுடைய இந்த இரநூறு கஸ்டமர்ஸில் மறக்க முடியாத ஒரு கஸ்டமர், இந்த கஸ்டமரோட இந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒன்று அப்படின்னு இருந்திருக்குமா? ஏதாவது இருந்திருக்கும்ல, அதை பற்றி?
அவங்க நேம் அந்த கண்ட்ரி சொல்லலை. அவங்க சன் வந்து ஃபாரினில் இருக்கார். ஃபோன் பண்ணிட்டு வந்து என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அவங்க ஃபுட்டை வெளியே வாங்கி சாப்பிட்டதில்ல, நான் சொன்னாலும் அவங்க வாங்க மாட்றாங்க, நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் அவங்களுக்கு கொடுங்க, நான் இப்போ சொல்லி அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுருக்கேன், ஃபுட் நாளையிலேருந்து டெலிவரி பண்ணுங்கன்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்ட்டேன். அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து ஃபாரின்லேருந்து இவர் பேசுகிறாரு, யூகேலேருந்து பேசுகிறாரு, யூகேவோ லண்டன் I think so பேசுகிறாங்க. என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நீங்கள் மந்த்லி தௌசண்ட் மட்டும் சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட, தௌசண்ட் தான் அவங்க பையன் அனுப்புறாரு, தௌசண்ட் தான் சொல்லுங்கள், அந்த அமௌண்ட் கூட சொல்லாதீங்கன்றார். Because அந்த அமௌண்ட் சொன்னால் அவங்க அப்பா அம்மா வாங்கி சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அடுத்த நாள் வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுன்னு அவங்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா எனக்கு ஃபுட்டு பிடிக்கல அப்படின்னாங்க. நான் வந்து more than sixty percent senior citizen கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தகுந்த இடத்துல நான் கொடுக்குறேன், எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் சன் சொல்கிறேன், இல்லை சார் அவங்க அமௌண்ட் போகுதுன்னு நினச்சிட்டு தான் இப்படி வேணான்னு சொல்கிறாங்க, என்னவோ தெரில அப்படின்ட்டு. தென் அடுத்த நாள் வந்து டெலிவரி பர்சன் ஃபஸ்ட் டே கொடுத்து அனுப்பிச்சது. செகண்ட் டே நான் அந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு போனேன் அவங்களுக்கு. நான் பசங்க நீ போக வேண்டாமான்னு சொல்லிட்டு நான் போனேன். அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்ககிட்ட ஃபுட்டை கொடுத்துட்டு நான் தான் இந்த மாதிரி ஓனருங்க அப்படின்னு சொன்னேன். சரிப்பா அப்படின்னாங்க. அமௌண்ட் ரெண்டாவது விஷயம், உங்கள் உடலில் சூழ்நிலையை யோசிச்சுக்கோங்க, நீங்கள் இந்த கஷ்டப்படுறதை பார்த்துட்டு உங்கள் பசங்க அங்கே கஷ்டப்படுறாங்க, அவங்க நிம்மதியாக இல்லை அப்படின்னேன். உடனே நம்ம என்ன நினச்சாங்க தெரியல, ரொம்ப உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. தென் இல்லைப்பா நான் அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறேன், உண்மையாக நல்லா இருந்தது அப்படின்னாங்க. அவங்க இதோட ஃபோர்த்து ஃபிஃப்த் மந்த் தான் என்கிட்ட கன்டினியூ பண்ணி கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க பையனும் அங்கே ரொம்ப நிம்மதியாக இருக்காரு, இவங்களும் டெய்லியும் ஃபுட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நினைக்கிறப்ப என் மனசுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ஸோ ஒரு food business அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து குவாலிட்டி, கிளென்லினஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஹைஜீன் க்ரைட்டீரியா வந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க? உங்களுடைய அந்த அவுட்லெட்டாக இருக்கட்டும் சரி, டெலிவரியில் எல்லாத்துலேயுமே வந்து hygiene maintenance, cleanliness maintenance, quality வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க சார்?
குவாலிட்டின்றது ஃபஸ்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணுற என்னோடய ப்ரொவிஷன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ அது குவாலிட்டியாக வாங்குறதுன்னு நான் எங்களுக்கு தெரிஞ்ச இடம் நாங்கள் பிளான் பண்ணுறப்போ ஸ்பைசி ஐட்டம் ஃபுல்லாக கொல்லிமலையிலேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தோம். Because நாங்கள் மசாலா அரைக்கிறதுலாம் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். செகண்ட் திங், என்னோடய டெலிவரியில் இருக்க குவாலிட்டி. டெலிவரினா என்னோடய பாக்ஸஸ் பாக்ஸஸ் வந்து எல்லா பேரும் யூஸ் பண்ணுறாங்க. நிறையா பேர் இப்போ வரையும் அதை வாஷ் பண்ணாமல் தான் கொடுக்குறாங்க. வாஷ் பண்ணாமல் வர பாக்ஸஸ் எங்கள் சைடில் வாஷ் பண்ணிடுறோம். வாஷ் பண்ணிட்டு வந்த பாக்ஸாக இருந்தாலுமே நைட் ஒரு ஹாட் வாட்டரில் அதில் ஒரு டர்மரிக் அண்ட் சால்ட் போட்டு அதை நாங்கள் ஊற வச்சுட்டு மார்னிங் அதை வந்து ட்ரை அவுட் பண்ணிட்டு தான் அதை நாங்கள் பேக் பண்ணுறோம். செகண்ட் திங், ஐடி கம்பெனிஸாக இருந்தாலுமே அவங்களோட பாக்ஸஸ் அப்படி தான். அதை ஒரு வாஷிங் முடிச்சு அதை வந்து ட்ரை அவுட் பண்ணிவிட்டு ஒரு எப்பயுமே டர்மரிக் சால்ட் போட்டு அதை ஒரு தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் நாங்கள் நெக்ஸ்ட் லெவலில் அதை மூவ் ஆன் பண்ணுறோம். இந்த லெவலில் தான் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். தென் குக்கிங் பண்ணுற டைமில் கூட எல்லா பேருமே ஒரு ஹேர் கேப் போட்டிருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி போட்டுட்டு தான் எல்லா எம்ப்ளாயிஸுமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லா பேருமே. ஸோ because அவங்க சாப்பிட்ற சாப்பாடில் வந்து ஒரு சின்ன முடி இருந்தாலுமே அன்றைக்கி லஞ்ச் வந்து அவங்க டிஸ்டர்ப் ஆயிரும் அந்த டைமில். ஸோ அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கும் நாங்கள்.
எந்தெந்த மூல் மீடியம் மூலியமா கஸ்டமர்ஸ் வந்து உங்களை அப்ரோச் பண்ணாங்க? நீங்கள் எந்த மாதிரியான மார்க்கெட்டிங் மெத்தட்ஸ்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணி work out பண்ணீங்க?
No, truly it's not a marketing method ma'am. Marketing method நாங்கள் ஆக்சுவலி நான் யூஸ் பண்ணலை நாங்கள். Because எனக்கு வந்து வந்த கிளைண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் வந்து எல்லா பேருமே ஆட் ஆனவங்க, என்னோடய ஃபுட்டை எடுத்துக்கிற எல்லா பேருமே வந்து வேர்ட் ஆஃப் மவுத் வந்தவங்க தான் அதிகம். இதில் வந்து ஒரு பிஜிக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு பர்சன் கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த பிஜி வந்து ஃபீனிக்ஸ் மால் பேக் சைடு இருக்குது. அந்த பிஜிக்கு வந்து நான் அந்த போகிறதுக்கு மார்னிங் அந்த ஏரியா கிராஸ் பண்ணால் டிராஃபிக் ஆகும்னு சொல்லிட்டு அவர் நான் அவாய்ட் பண்ணேன். சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, டெலிவரி எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும் சார், லேட் ஆகும்னு சொன்னேன். ரெக்யூஸ் பண்ணான்னு ஒருத்தருக்கு நான் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ அந்த பிஜிலே அரௌண்ட் ஒரு எட்டு பேரோ பன்னெண்டு பேருக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லைக் that ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா என்னோடய ஃபுட்டை எடுக்கிற இடத்துல அந்த டேஸ்ட் பண்ணுறாங்க. ஆஃபீஸ்க்கு ஒருத்தர் எடுத்துகிட்டு போனார், அச அந்த ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல பத்து பேராக மாறுறாங்க. ஈவன் that அசண்டஸில் பார்த்தோம் அப்படின்னா நேம் ஒரு ரெண்டு பேத்துக்கு எடுத்துகிட்டு போனோம், இன்றைக்கி ஒரு இருபது பேத்துக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். லைக் that இது எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத், என்னோட டேஸ்ட் தான் மேம். டேஸ்ட்ன்றது இதுதான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த ஒரு பதில் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வரையும் நாங்கள் டெலிவரி பர்சன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் பத்து இல்லை இன்னும் ஐம்பது பேர் வந்தாலும் எடுக்கிறது நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். Because எங்களுக்கு அவ்வளோ ஒரு ரெக்யூர்மெண்ட் இருக்குது, எவ்வளோ கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, அந்த ஃபுட்டை கொடுக்கணும் அப்படின்னு நான் இப்போ வரையும் நான் முடிவு பண்ணியிருக்கேன். அந்த ஃபுட்டை எதுக்காக நிறைய ஏரியா நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன்னா, நான் கொடுத்தா பெர்ஃபெக்டாக கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்கக்கூடாது. இப்போ வரையும் நிறைய ஏரியாவில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த ஏரியா வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். சார் நான் வந்தோடனே நானே சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு நான் வந்து அவசரப்பட்டு அமௌண்ட் வருதுன்னு சொல்லி ஆர்டர் எடுத்து அமௌண்ட் வாங்கிட்டேன். தென் நாளைக்கு பையன் இல்லாமல் நான் அந்த இடத்துல அவங்களும் ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணி திக்கு திணறக்கூடாதுன்றது என்னோட ரொம்ப ஸ்டடியாக அந்த இடத்து விஷயத்தில் இருக்கும். ஒரு ஏரியா நம்ம பண்ண முடிஞ்சால் எடுக்கணும், பண்ண முடியாட்டி எடுக்கக்கூடாதுன்றதில் we are clear about that. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ ஏரியாஸ்ன்னு பார்த்தோம்னா வேளச்சேரி சரௌண்டிங்ஸ் இருக்குது. அப்புறம் சைதாப்பேட்லேருந்து T Nagar, T Nagar to K K Nagar வரலும் இப்போ வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா அடையார் திருவான்மியூர், தரமணியிலேருந்து அடையார் திருவான்மியூர் போயிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தோம்னா மேடவாக்கம் வரலும் வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பிளானிங் என்னன்னா ஓஎம்ஆர் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் இருக்குது. இந்த ஏரியாஸ் தான் இப்போ கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ உங்களுடைய மந்த்லி டேர்ன் ஓவர் அப்படின்னா எவ்வளோ இருக்கும் மேம்?
டர்ன் ஓவர் நீங்கள் என்கிட்ட கேட்குறத விட நான் ப்ரொவிஷன் வாங்குறவர்கிட்ட கேட்டாலே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே வாங்கி நாங்கள் அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்கோம் அந்த இடத்துல. It's comes around ஒரு eight lakhs to ten lakhs வருது மேம். இது வருதுன்னு சொல்கிறதோட ஒவ்வொரு டேட்லையும் ஒவ்வொரு அமௌண்ட் ஆக்சுவலாக ஒருத்தவங்கள்ட்ட நாங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வரதில் I think so நான் சொல்கிற விஷயந்தான், என்னோடய ப்ரொவிஷன்ஸையும் தாண்டி வந்து நாங்கள் வந்து பாக்ஸ் இப்போ ஒரு பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அந்த பேட்சில் வந்து ஒரு நாற்பது பேர்லேருந்து அறுபது பேர் தான் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஆர்டர் எடுப்பேன் நான். அறுபது பேர் மொத்தமாக அந்த அவங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டேட்லேருந்து அவங்களுக்கு ஃபுட் நாங்கள் ப்ரொவைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு பேட்ச் வரப்போ நான் பாக்ஸஸ் அவங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவல் அடிஷ்னலாக பாக்ஸஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதையும் தாண்டி என்ன ஆகுனா நிறைய பாக்ஸஸ் மிஸ் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாக்ஸஸ் வாங்க அவங்க ஃபுட் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம், அந்த பாக்ஸஸை ரிட்டன் அவங்க கொடுக்க மறந்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாக்ஸஸ்க்கே நாங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ப்ளஸ்ஸையும் தாண்டி ஒருத்தவங்க வந்து ஃபுட்டு கேட்குறாங்க, அந்த மந்த்துக்கு அவங்களுக்கு ஃபுட்டு வேணும், அந்த ஃபுட்டுக்கு தான் அவங்க அமௌண்ட் ரெடி பண்ணுவாங்க.
நான் உனக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்கு நான் பாக்ஸ் வேணும், அந்த பாக்ஸுக்கும் சேர்த்து நீ அமௌண்ட் கொடுன்னு சொல்கிறது எனக்கு எங்களுக்கு அது சரி வரல, எங்களுக்கு கேட்க தோணலை, கேட்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அது சங்கடமாக இருந்த விஷயம். ஸோ அதனால் பாக்ஸஸ் வந்து நாங்களே தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள்கிட்ட வாங்குற எல்லா கிளைண்ட்ஸுக்குமே வந்து நாங்களே தான் பாக்ஸஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். பாக்ஸஸ்க்கு அவங்கள்ட்ட அட்வான்சஸ் நாங்கள் வாங்கிக்கிறது கிடையாது இப்போ யார்ட்டுமே. இவங்களுக்கு சப்போர்ட்டுக்காக நான் வந்தேன். அதாவது இவங்களுக்கு சப்போர்ட்டையும் தாண்டி கஸ்டமரும் சேர்ந்து ஸ்ட்ரகிள் ஆகிறாங்கன்ற பட்சத்தில் நான் உள்ளே வந்தேன். நான் ஒரு டீம் ஜாயின் பண்ணேன். ஜீன் ஒரு என்ன ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு டீம் ஜாயின் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு கஸ்டமர், அதாவது மந்த்லி பேக்கேஜ் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஐடி கம்பெனிஸில் ஒரு இரநூறு பேர்த்து நம்ம கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு வந்து டோட்டல் அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பர்சன்ஸ்க்கு ஒரு நாளைக்கு நாங்கள் சமையல் பண்ணுறோம். காலையில் இரநூறு, மதியம் நானூறு, ஈவினிங் இரநூறு. இந்த கால்குலேஷன் நாங்கள் சமையல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த குவான்டிட்டியில் போகுது. இப்போ என்னாலையும் முடியல. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணால் என் ஊர்லேருந்து என் தம்பி வந்துகிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலியாகவே இப்போ உள்ள நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம் இதுக்குள்ளே.
ஸோ உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸ் அப்படின்னா அது என்ன சார்?
இப்போ நான் எண்ணூறு பண்ணுற இதே kitchen இல் ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு ரெகுலராக கொடுக்கணுன்றது என்னோடய பிளான் மேம். ஸ்டார்ட் அப்பில் இனிஷியலாக இருந்து பண்ணி ஆகணுன்றது, கொடுக்க முடியுன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். தாராளமாக இது பண்ணக்கூடிய விஷயம் தான், சாதாரண விஷயம் தான் அது. அது நல்லபடியாக கொடுக்கணும், இன்னும் கிராண்டாக கொடுக்கணுன்றது என்னோடய விஷயம். நான் கொடுக்குற விஷயத்தில் வெறும் ஃபுட்டையும் தாண்டி அந்த இடத்துல குவாலிட்டியும் தாண்டி அவங்களுக்கு ஹெல்த் ரீசனாக ஹெல்த்தியாக வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக ஏதாவது கொடுக்கணும், அதில் ஆட் ஆன் இருக்கணும், அதில் நான் தனிப்பட்டு தெரியணுன்ற மாதிரி ஒரு பிளானிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பிளான்.
ஸோ ஐடி அப்படின்றது வந்து ஒரு நைன் டு ஃபைவ் வேலை. அதில் இருக்கிறப்ப வந்து ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் இருக்கும். குழந்தைங்களோட வந்து ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஆனால் ஸ்டார்ட் அப் அப்படின்றப்ப நீங்கள் சொன்னீங்க ரெண்டு மணிக்கெலாம் வந்து நாங்கள் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம், நைட்டு வரதுக்கு பன்னெண்டு மணி ஆகும் அப்படின்னு. ஸோ ஃபேமிலி டைமை வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? ஃபேமிலியோட அந்த குவாலிட்டி டைம் வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இதுக்கு வந்து என்னோடய ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதான் நான் சொல்லணும், சொல்லி ஆகணும் ஆக்சுவலாக. ஆனால் இப்போயும் கூட பார்த்தோன்னா என் பையன் வந்து எங்கள் கூட இல்லை. என் பையனை வந்து நாங்கள் ஊருக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஆறு வயசு பையன். பட் அந்த பையன் என் கூட இருந்தாலும் அவனும் சேர்ந்து ஸ்ட்ரகிள் ஆகிறான் இந்த டைமில் வந்து. ஸோ இந்த டைம் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவை. ஸோ அதனால தான் என்னோடய ஃபேமிலி மதுரையிலேருந்து அவங்க சென்னை இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு சென்னை ரீச் ஆகிறாங்க. ஸோ ஃபேமிலி தான் எங்கள் அம்மா அப்பா, சாரி என்னோடய தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லா பேருமே என் பையனையும் பார்த்துப்பாங்க. ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் நாங்கள் இருக்க போகிறோம். அந்த ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால என்னால் பண்ண முடிஞ்சது. அந்த சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் ரொம்பவும் சிரமம். நாங்கள் எங்கள் நாங்கள் எங்கள் சிரமத்தை தாண்டி அந்த குழந்தையும் சிரமப்படும், அதான் உண்மை. நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறோம், காலைல ஆறு மணிக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் முடியுது. அதுக்கடுத்து ஐடிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், அது பன்னெண்டு மணிக்கு முடியுது. தென் மறுபடியும் ஈவினிங் நாலு மணிக்கு நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆறு மணிக்கு நான் நைட் டின்னர் நான் இங்கேருந்து பசங்க பேக் பண்ணி அனுப்ப முடியும். இதெல்லாம் முடிச்சு நைட் நான் ப்ரொவிஷன் வாங்கி வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் நான் வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுட்டு இதெல்லாம் நான் முடிக்கிறப்போ க்ளோஸ் பண்ணுறப்போ around eleven thirty eleven o'clock. நான் அப்படி வந்து லெவன் தேர்ட்டிக்கு படுத்தா தான், சாப்பிட்டுட்டு படுத்தா தான் மறுபடியும் காலைல ரெண்டு மணிக்கு நான் எந்திரிக்கணும். இந்த ஒரு ரொட்டேஷன்லேருந்து எங்களுக்கு போயிட்டுருக்கு. ஒரு சப்போர்ட்டுன்றது கண்டிப்பாக இருக்கணும் மேம், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் இதில்.
உங்களுடைய மதுரை சமையல் ஹாட் பேக் கேட்டர்ஸ் வந்து இன்னும் பெருசாக வளர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் டைமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
தலைமுறைகள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு வருடங்களாக சமையலுக்கான மக்களின் அபிமானம், அன்பின் சுவையான அடையாளம் சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.